மைன் இருக்குது, ஓகேவா? கரி எடுக்கக்கூடிய ஒரு மைன். அதை தோண்டிட்டு இருக்கப்ப பாத்தீங்கன்னா வந்து திடீர்னு அங்க தோன்றவங்க வந்து திடீர்னு ஏதோ கல்லு மாதிரி பாக்குறாங்க. என்ன கல்லு மாதிரி இருக்குது அப்படி இப்படின்னு சொல்லி தட்டி விட்டு அதை வெளியே எடுத்து பார்க்கலாம்னு சொல்லி வெளியே எடுத்து பார்த்தா அதே மாதிரி கிட்டத்தட்ட இருபத்தேழு பீஸ் அடுத்தடுத்து அடுத்து இருந்திருக்குது. மண்ணுக்குள்ள புதஞ்சு கிடக்குது ஒரு மைன். ஸோ மைன்லாம் நல்லா தெரியல, அதெல்லாம் பாதாளத்துக்கு தோண்டி எடுப்பாங்க. அந்த மாதிரி ஒரு இடத்துல கிட்டத்தட்ட டுவெண்ட்டி செவன் பீசஸ் அடுத்தடுத்து இருக்கிறத பார்த்துக்கிட்டு அங்க இருக்கிறவங்க எல்லாம் குழம்பி போய் என்னடா அது அப்படின்னு சொல்லிட்டு ரிசர்ச்சர்ஸ் எல்லாரும் கூப்பிட்டுருக்காங்க. இருபத்தி ஏழு இது ஒரே மாதிரி இருக்கு பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு இது எல்லாமே வந்து பாக்குறதுக்கு இந்த பாம்பு எலும்பு மாதிரி வந்து அடுத்தடுத்து அடுத்து இருந்திருக்குது. இது என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. டூ தௌசண்ட் ஃபைவ்ல இருந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் வரைக்கும் இதை பத்தி ஏகப்பட்ட ரிசர்ச் போயிட்டு இருக்குது. என்னவா இருந்திருக்கும் என்னவா இருந்திருக்கும். குஜராத் நம்ம நீங்க சொன்னா ரொம்ப ட்ரையா காஞ்சு போன ஒரு ஊர், ரொம்ப வந்து மழையே இல்லாத ஒரு ஊர், லேண்டா வந்து ரொம்ப ட்ரையா இருக்குங்கிறது நம்ம விஷுவல் இமேஜினேஷன்ல இருக்கும். பட் இந்த பாம்பை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கிட்டது, இந்த எலும்புகளை பத்தி தெரிஞ்சுக்கிட்டது நம்மளோட அண்டர்ஸ்டாண்டிங் ஆஃப் இந்தியாவே வந்து கம்ப்ளீட்டா மாறிடுச்சு. ஏன்னு பாத்தீங்கன்னா இந்த பாம்பு வந்து கிட்டத்தட்ட நாற்பத்தி ஏழு மில்லியன் வருஷத்துக்கு முன்னாடி, நான் சொன்ன மாதிரி ஃபோர் பாயிண்ட் செவன் க்ரோர் இயர்ஸ்க்கு முன்னாடி வாழ்ந்த ஒரு பாம்பு அப்படின்னு சொல்லிட்டு ஐஐடி ரூக்ல இருப்பாங்கல்ல, சோ அந்த டீம் ரிசர்ச்சர்ஸ் வந்து கண்டுபிடிக்கிறாங்க. இதை வந்து பியர் ரிவ்யூ வேற பண்றாங்க. சோ சும்மா கண்டுபிடிச்சு சொன்னது இல்லாம இதை வந்து ப்ராப்பரா ரிசர்ச் வேற பண்ணி வந்து சொல்றாங்க. அதை நிறைய பேர் பார்த்து ஆமா கரெக்ட் தான், இது ஒரு பாம்புன்னு சொல்றாங்க. பட் ஒரு பாம்பு எப்படி குஜராத்ல இருக்கிற ஒரு மைன்குள்ள நாற்பத்தி ஏழு வருஷத்துக்கு முன்னாடி சிக்கி நாற்பத்தி ஏழு கோடி வருஷத்துக்கு முன்னாடி சிக்கிருக்குங்கிற நாலு புள்ளி ஏழு கோடி வருஷத்துக்கு முன்னாடி சிக்கிருக்குன்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. அதுக்கான ஆன்சர் என்னன்னு பாத்தீங்கன்னா ஃபோர் பாயிண்ட் செவன் க்ரோர் இயர்ஸ்க்கு முன்னாடி குஜராத் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய நம்ம இந்தியாவில் இருக்கிற இந்த ஒரு இடம் வந்து மொத்தமாவே இந்தியா வந்து தீவா இருந்துச்சு. ஓகே, ஒரு ஐலாண்டா தான் இந்தியா வந்து அப்போ இருந்துச்சு. நம்ம கிட்ட வந்து பாகிஸ்தான் கிடையாது, நம்ம கிட்ட வந்து சைனா கிடையாது, நம்ம கிட்ட வந்து நம்ம இமய இமயமலையா உருவாகல, ஹிமாலயன் மவுண்டன்ஸே கிடையாது. அப்போ வந்து நம்ம அப்போ தான் ஜஸ்ட் சவுத் அமெரிக்கால இருந்து ஆப்பிரிக்கால இருந்து பிரிஞ்சு வந்துட்டு ஒரு காலத்துல சவுத் அமெரிக்கா, நம்ம அர்ஜென்டினா இருக்கிற ஒரு, நம்ம மெஸ்ஸி இருக்கிற ஒரு, அப்புறம் வந்து ஆப்பிரிக்கா, அப்புறம் வந்து இந்தியா எல்லாமே ஒரு ஒரு பெரிய லேண்ட் மாசா இருந்துச்சு. அதுல இருந்து இந்தியா வந்து ஒரு தீவா பிரிஞ்சு வந்துட்டு இருந்த காலகட்டம். நீங்க இன்னைக்கும் பாத்தீங்கன்னா வேர்ல்டுலேயே அதிகமான பாம்புகள், பாம்பு பத்தி தான் பேசிட்டு இருக்கோம். அதிகமான பாம்புகள் வந்து டாப் த்ரீ கண்ட்ரிஸ் வந்து பிரேசில், மெக்சிகோ, இந்தியா இதெல்லாமே ஒரு காலத்துல ஒன்னா இருந்த ஒரு இடம் தான். ஸோ அந்த காலகட்டத்தில் ஒரு மிகப்பெரிய பாம்பு இருந்திருக்குன்னு கண்டுபிடிக்கிறது. எந்த எக்ஸாக்டா நம்ம டைம் லைன்ல போகணும்னா டைனோசர்லாம் அழிஞ்சிருச்சு. ஓகேவா, டைனோசர் அழிஞ்சிருச்சு. நம்மளோட மூதாதையர்கள் மேமல்ஸ்லாம் கொஞ்சம் கொஞ்சமா உருவாகிட்டு இருக்குது. இந்த காலகட்டத்தில் உலகத்துல கொஞ்சம் வருஷத்துக்கு வந்து கம்ப்ளீட்டா பாம்புகள் டாமினேட் பண்ணிட்டு இருந்துச்சு. அதுல நம்ம இருக்கிறதுலே மிகப்பெரிய பாம்புன்னு சொல்லக்கூடிய இந்த வாசுகி இண்டிகஸ் அப்படிங்கிற ஒரு பாம்பு, நம்ம இப்ப மைண்ட்ல கண்டுபிடிச்ச பாம்பு வந்து குஜராத்ல வாழ்ந்திருக்குது. அண்ட் அப்ப குஜராத் வந்து கம்ப்ளீட்டா ஒரு காடா இருந்திருக்கு. இன்னைக்கு அமேசான் வந்து எவ்வளவு மழை காடா இருக்குது, அந்த மாதிரி நாற்பத்தி ஏழு மில்லியன் வருஷத்துக்கு முன்னாடி ஃபோர் பாயிண்ட் செவன் க்ரோர் இயர்ஸ்க்கு முன்னாடி குஜராத் வந்து ஒரு பயங்கர ரெயின் ஃபாரஸ்ட் மாதிரி இருந்திருக்குது. மேங்க்ரோவ்ஸ் ஃபுல்லா தண்ணி, செடி, இதுக்கு நடுவுல தான் இந்த வாசுகி இண்டிகஸ் அப்படிங்கிற ஒரு பாம்பு வாழ்ந்திருக்கும். இதோட சைஸ் வந்து ரொம்ப மேசிவா, நான் சொன்ன மாதிரி ஃபிஃப்டி ஃபீட் வரைக்கும் போகுங்கிறாங்க. இப்போ டூம்ஸ்டே ஃபிஷ், ஓர் ஃபிஷ் எல்லாம் இருக்குல்ல, ஸோ அதோட கம்பேர் பண்ணா கிட்டத்தட்ட அதே சைஸ் தான். ஓகேவா, ஸோ அவ்வளோ பெருசு இருக்கும். இது உங்களுக்கு கம்பேரிசன் சொல்லணும்னா நம்ம இந்தியன்ஸ் சராசரியா இந்தியன்ஸ் வந்து ஒரு ஒன்பது பத்து பேர் வரிசையா ஒருத்த மேல ஒருத்த மேல நிக்க வச்சா எவ்வளோ பெரிய ஹைட் போகும், அவ்வளோ ஹைட்டுக்கு வந்து இது இருக்குது. இன்னும் சிம்பிளா சொல்லணும்னா நம்ம ஸ்கூல் பில்டிங்லாம் இருக்குல்ல, ஒரு மூணு நாலு ஃப்ளோர் இருக்குல்ல, தரையில இருந்து டாப் வரைக்கும் ஒரு பாம்பு இருந்தா எப்படி இருக்கும், அவ்வளோ பெருசு. அது மட்டும் இல்லாம ஓர் ஃபிஷ் வந்து நீங்க பாத்தீங்கன்னா கொஞ்சம் ஒல்லியா இருக்குல்ல, இந்த பாம்பு செம்ம படவா இருந்திருக்குது. வெயிட் வந்து ஆயிரம் கிலோ, that is almost பதினஞ்சு பேர் ஒருத்த மேல நம்ம மேல பதினஞ்சு பேர் ஏறி நின்னா எப்படி இருக்கும், பதினஞ்சு இந்தியன்ஸ். அந்த மாதிரி அவ்வளோ பெரிய வெயிட்டும் கொண்டு ஒரு மிகப்பெரிய பாம்பா இது வாழ்ந்திருக்குது. அண்ட் இதுதான் வந்து இப்போ இங்க கிடைச்சிருக்கு. குஜராத் கிட்ட ஒரு மைனா பல வருஷம் முன்னாடி புதஞ்சு போயிருக்கணும், அது இப்போ வெளியே கிடைச்சிருக்கு. அதோட ஸ்கெலிட்டன்ஸ் கிடைச்சிருக்கு, அதோட ஃபாசில்ஸ் கிடைச்சிருக்கு. அதை வச்சு நம்ம என்ன அப்படிங்கறதெல்லாம் நம்ம இவ்வளோ எடுத்துறோம். இதுல இன்னொரு ஒரு விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா இதுக்கு விஷம் கிடையாது, அதுதான் ஹைலைட். ஸோ நம்ம லெவியத்தான், அப்புறம் வந்து இந்த உலகத்தோட அழிவை நோக்கி கொண்டு வரக்கூடிய ஒரு ஃபிஷ், ஸ்னேக் அதெல்லாம் பேசுவோம்ல, அதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா பயங்கரமா விஷத்தை கக்கும் இல்ல ஃபயரை கக்கும் அப்படின்னு பேசுவோம்ல. இந்த வாசுகி அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இந்த ஒரு பாம்பு வந்து இதோட சைஸ் எல்லாம் பாக்குறப்போ இது வந்து விஷம்லாம் கிடையாது. இது வந்து இந்த அனகொண்டா மாதிரி அப்படியே கம்ப்ளீட்டா சுத்தி சாப்பிட்டு முடிச்சிடும், சஃபகேட் பண்ணி ஒருத்தனை அப்படியே சுருள் போட்டு அவனை மூச்சு வாங்க விட முடியாம சாகடிச்சு அப்புறம் சாப்பிடும் அப்படின்னா. ஆனா அப்பதான் மனுஷனே கிடையாது, யாரை சாப்பிட்டுருக்கும், சிங்கம் புலியெல்லாம் கிடையாதுன்னு பாத்தீங்கன்னா யானையை யானையை வந்து ஒரு பாம்பு சுத்து போட்டு சாப்பிடணும்னா அது எவ்வளவு பெருசு இருந்திருக்கும்னு யோசிச்சு பாருங்க. அப்புறம் வந்து crocodiles, இந்த மாதிரி மிகப்பெரிய அனிமல்ஸ்லாம் இப்போ உலகத்துல வந்து அப்பதான் கொஞ்சம் கொஞ்சமா இவால்வ் ஆயிட்டு வந்துட்டு இருந்த காலகட்டம். ஸோ அப்போ அந்த மாதிரி அனிமல்ஸ் எல்லாம் பயங்கரமா வேட்டையாடி இருக்குது. இந்த காலகட்டத்தில் வேல்ஸ் இருக்குல்ல, நீங்க நம்ம கடலுக்குள்ள திமிங்கலம்லாம் சொல்றோம்ல, அதெல்லாம் எர்த்துல நடந்துட்டு இருந்துச்சு. அது இன்னும் கடலுக்குள்ளே போகல, அது மேமல் கரெக்டா. ஸோ அது வந்து எர்த்துலயே நடந்துட்டு இருந்த காலகட்டம். ஸோ அப்போ அதையுமே வந்து இது வேட்டையாடி சாப்பிட்டு இருந்திருக்கு. இப்போ ஃபுல்லாக கடலுக்குள்ள போய் செட்டில் ஆயிடுச்சு. ஸோ அவ்வளோ ஒரு பயங்கரமான ஒரு ஸ்னேக்கா இருந்திருக்குது. இதை கண்டுபிடிச்சோன்னா தான் அந்த ரிசர்ச்சர்ஸ் வந்து வாசுகி அப்படின்னு சொல்லப்படக்கூடிய நம்ம சிவனோட கழுத்துல இருக்கக்கூடிய பாம்போட பேர் இதுக்கு வச்சுட்டாங்க. பட் மித்தாலஜியில் இருக்கிற வாசுகியும் இந்த வாசுகியும் உண்மையா ஒன்னா அப்படின்னு பாத்தீங்கன்னா, நான் இப்போ மித்தாலஜி வாசுகியை பத்தி சொல்றேன். நம்மளோட இதிகாசங்கள் படி அஹ், சிவனோட கழுத்துல இருக்கக்கூடிய பாம்பு பேரு வாசுகி. ஸோ அந்த வாசுகின்னு பேர் கேட்டுட்டு அது ஒரு பெண் அப்படின்னு நினைப்போம். இல்ல, அது வந்து மித்தாலஜிக்கலா அது வந்து ஒரு ஆண் தான், சரியா? ஸோ இவங்களை வந்து வந்து நாகலோகத்தோட ஒரு கிங்கா வந்து ரெப்ரசென்ட் பண்றாங்க. ஸோ நாகலோகம்னு சொல்றப்ப நாகாஸ், நாகாஸோட கிங். அது வந்து ஒரு ரேஸ், ரொம்ப வந்து முன்னேறின, ரொம்ப விஸ்டம் இருக்கக்கூடிய ஒரு ரேஸ். அவங்களோட மன்னனா வந்து அஹ், வாசுகி அப்படிங்கிற ஒரு பாம்பு இருந்தாங்க. ஒரு மிகப்பெரிய சிவன் பக்தன். அவங்க வந்து ஒரு டைம் ரெஸ்ட் இருந்த ஒரு டயத்தில் நிறைய நிறைய பேர் ரெக்வஸ்ட்லாம் பண்ணி நாங்கள் வந்து அமிர்தம் வேணும், நெக்டர் ஆஃப் லாஞ்சிவிட்டி, வாழ்க்கை ஃபுல்லாக வந்து மரணம் இல்லாமல் வாழ்றதுக்கான ஒரு விஷயம் தான் அமிர்தம். அதை வந்து கடைஞ்செடுக்கிறதுக்கு அசுரர்களும் அஹ், தேவர்களும் வந்து அப்படியே மாற்றி மாற்றி அந்த வாசுகி பாம்பை போட்டு ஒரு மலையை போட்டு இழுத்து, இந்த பிக்சர் நம்ம நிறைய கோவிலில் பார்த்திருப்போம், அப்படி இழுத்துட்டு இருந்தாங்களாம். அப்போ அதுல இருந்து வந்து கொஞ்சம் விஷம் வந்துருச்சு. அந்த விஷத்தை வந்து உலகத்துல எங்கேயாவது விழுந்துச்சுன்னா அது மொத்தமா அழிஞ்சு போயிடும், உலகமே காணாம போயிடும். அவ்வளோ ரொம்ப கொடிய விஷயம் கொண்ட ஒரு பாம்பு. அதை வந்து வெளியே எங்கேயும் படக்கூடாதுங்கிறதுக்காக சிவன் வந்து அதை எடுத்து குடிச்சிட்டாங்க. அப்போ அந்த அவர் உடம்புக்குள்ள போயிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு அந்த கழுத்துலேயே அது நின்றுச்சு. இந்த பாம்பு வந்ததுக்கப்புறம் அவரோட கழுத்தை போய் காப்பாத்துச்சு. அப்புறம் பார்வதி கழுத்தை காப்பாத்துனாங்க. ஒரு ஒரு வருஷம் சொல்லுவாங்க. பட் ஃபைனலி வாசுகி வந்து இந்த உலகத்தை வந்து ப்ரொடெக்ட் பண்ணக்கூடிய எல்லாத்துக்குமே ஒரு விஷயம் மரணம் தான். பட் அதையும் வென்றது வந்து சிவன் தான். அதனால அவருக்கு நான் வந்து அல்டிமேட்டா டெடிகேட்டடா இருக்கேன். உலகத்துல யாரும் எதுவும் ஆயிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஒரு கடவுள் வந்து தானும் அந்த விஷயத்தை உண்டு செத்தா கூட பரவாயில்ல நினைக்கிறது, பட் காப்பாத்திட்டாங்க. பட் அந்த ரிஸ்க் எடுத்ததுக்காக வந்து நான் அவருக்கு என்னைக்குமே அவரோட கூடவே இருக்கணும்னு ஆசைப்படுறேன்னு சொல்லிட்டு வாசுகி வந்து சிவனோட கழுத்துக்கு போயிட்டாங்கன்னு சொல்லுவாங்க. இப்போ அந்த வாசுகியும் இந்த வாசுகியும் ஒண்ணா அப்படின்னு பாத்தீங்கன்னா கண்டிப்பா ரெண்டும் ஒண்ணுன்னு நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா வந்து இந்த வாசுகி நம்ம இதிகாச கதைகள் படி ஒரு மிகப்பெரிய விஷத்தெல்லாம் கக்குச்சு அப்படின்லாம் சொல்றாங்க. பட் இங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த வாசுகின்னு நம்ம நேம் பண்ணிருக்கிற பாம்புக்கு வந்து விஷமே கிடையாது அப்படிங்கிறது வந்து நம்மளால பார்க்க முடியுது. ஸோ இந்த வாசுகியும் அந்த வாசுகியும் ஒன்னான்னு கேட்டீங்கன்னா கிடையாது. பட் ஏன் இந்த பேர் வச்சிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா, நம்ம ஊர்ல ஒரு கதை இருக்குது, ரொம்ப ஃபேமஸா நம்ம வந்து ஒரு சாமியை கும்பிட்டு இருக்கோம். இன்னைக்கும் எல்லா கோவில்களையும் வந்து நாகருக்குன்னு ஒரு தனி மரியாதை கொடுக்கப்பட்டு இருக்குது. இந்தியாவில் கண்டுபிடிச்ச ஒரு பஞ்ச் ஆஃப் ஃபாசில்ஸ்ங்கிறதுனால அந்த பேரை கொடுத்துருக்கோமே தவிர அதை தாண்டி இதுக்கும் அதுக்கும் சம்மந்தம் கிடையாது. பிளஸ் இந்த பாம்பு ஆனா இப்போ கண்டுபிடிச்சிட்டாங்க பாரு, அதுதான் வந்து உலகத்தோட என்னோட அறிகுறி அப்படின்னு யாரும் யோசிக்க தேவையில்லை. ஏன்னா இதை கண்டுபிடிச்சது நான் ஸ்டார்டிங்லேயே சொன்ன மாதிரி டூ தௌசண்ட் ஃபைவ்ல. அது என்னங்கிறத ரெகக்னைஸ் பண்றதுக்கு நம்மளுக்கு இன்னும் வந்து இத்தனை வருஷம், ஒரு ஒன்பது வருஷம் ஆயிடுச்சே தவிர இதை கண்டுபிடிச்சது டூ தௌசண்ட் ஃபைவ்லேயே கண்டுபிடிச்சிட்டாங்க. ஒன்பது வருஷம் நம்ம ரிசர்ச் பண்ணி எல்லார்கிட்டயும் சொல்லி இங்க பாரு டைட்டன் போவா தான் வேர்ல்டுலேயே பெரிய பாம்பு யாரும் சொல்லாதீங்க, அதை அடிச்சுக்கிறதுக்கு எங்க கிட்ட வந்து வாசுகி இண்டிகஸ் அப்படிங்கிற ஒரு பாம்பு இருக்குங்கிறது வந்து சொல்லியிருக்கோம். எனக்கு இது எல்லாத்தையும் மொத்தமா பார்க்குறப்ப ஒரு விஷயம் ரொம்ப கிரேசியா இருந்துச்சு. நம்ம வந்து வாழ்ந்துட்டு இருக்கிற வாழ்க்கை வந்து நம்ம நம்ம லைஃப்ல வந்து நீங்க இப்போ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கப்ப நம்ம வந்து மேபி நீங்க சேடா இருந்திருப்பீங்க, ஒரு ஹாப்பியா இருந்திருப்பீங்க. ஹாப்பியா இருந்தா பிரச்சனை இல்லப்பா, ஹாப்பினஸ் தான் எல்லாருமே வாழ்க்கையில விடுறது. நீ சந்தோஷமா இருந்துட்டேன்னா நீ சூப்பர் மாஸ், நீ சந்தோஷமா இருந்துக்கோ. பட் ஒருவேளை நீங்க சேடா இருந்தீங்கன்னா நம்ம சேட்னஸ்ல வந்து நம்ம நம்ம நம்மளுக்கு வந்து இந்த உலகமே ரொம்ப அன்ஃபேரா இருக்குது, நம்ம வந்து வாழ்க்கையில முன்னேற முடியல, நம்மளை விட்டு எல்லாரும் போறாங்க, இல்ல ஃபினான்ஷியலி பிரச்சனை இருக்கு, ஏதாவது ஒரு பிரச்சனை நமக்கு இந்த மூணு நாளுக்குள்ள தான் நமக்கு சுத்திட்டு இருக்கும். எல்லாருக்குமே காமனா இந்த மாதிரி பிரச்சனை தான். அதுக்குள்ளே நம்ம முடங்கி போய் இது அறிகுறி, அப்புறம் வந்து இந்த மூட நம்பிக்கைக்குள்ள ஒளிஞ்சு போய் இவனை பார்த்தா பிரச்சனை, இவனை பார்க்கல பிரச்சனை, அப்பெல்லாம் ஏதோ ஆயிரம் விஷயத்துக்குள்ள போய் மாட்டிட்டு இருப்போம். But actually think of it, நம்ம வாழ்ந்து நீங்க உட்காந்துட்டு இருக்கிற அதே இடத்துல இந்த வீடியோ நீங்க பார்த்துட்டு இருக்கிறதுக்கு நீங்க ஒரு வீட்லயோ இல்ல ஸ்கூல்லயோ ஆஃபீஸ்லயோ பஸ்லயோ உட்காந்துட்டு இருப்பீங்க. இதே இடத்துல மில்லியன்ஸ் ஆஃப் இயர்ஸ்க்கு முன்னாடி வாழ்ந்த மிகப்பெரிய அனிமல்ஸ், இந்த உலகத்தை ஆட்சி செஞ்ச அனிமல்ஸ், டைனோசர்ஸா இருக்கட்டும், இந்த வாசுகி இண்டிகஸா இருக்கட்டும், டைட்டான் போவாவா இருக்கட்டும், அது எல்லாமே எனக்கு வந்து என்ன ஆயிடுச்சுன்னு பாருங்க. அப்படியே காணாம போய் அப்படியே ஏதோ இடத்துல ஒரு ஃபாசிலா போய் மக்கி போய் கிடக்குது. இங்க யாரோட வாழ்க்கையுமே வந்து அவ்வளோ பெரிய ஒரு வாழ்க்கையும் கிடையாது, அவ்வளோ சின்ன ஒரு வாழ்க்கையும் கிடையாது. We are just passing clouds, அவ்வளோதான். ஸோ நம்ம